கனடாவின் நயாகரா பகுதியில் பாரியளவில் வாகன கொள்ளையில் ஈடுபட்ட 30 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். புரொஜெக்ட் ரோட் கிங் என்ற பெயரில் பல மாதங்கள் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நடவடிக்கையில் போதைப் பொருட்கள், துப்பாக்கிகள், ரொக்கம் மற்றும் திருடப்பட்ட வாகனங்கள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த 2024 ஆகஸ்டில் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான தகவல்கள் கிடைத்ததை அடுத்து விசாரணை தொடங்கப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்குள் விசாரணைகள் விரிவாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. டொரண்டோ போலீசார், கனேடிய எல்லை பாதுகாப்பு அமைப்பு மற்றும் கனேடிய போலீசார் ஆகிய தரப்புகள் இணைந்து இந்த விசாரணைகளை முன்னெடுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 9ஆம் திகதி நயாகரா, ஹமில்டன், டொரண்டோ உள்ளிட்ட பகுதிகளில் 12 இடங்களில் சோதனைகள் நடத்தப்பட்டன. இதன் மூலம் 38 திருடப்பட்ட வாகனங்கள் மீட்கப்பட்டதாகவும் அவற்றின் மதிப்பு 3.3 மில்லியன் கனேடிய டாலர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சில வாகனங்கள் நைஜீரியா, வியட்நாம் போன்ற நாடுகளுக்கு கடத்துவதற்காக கண்டெய்னர்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளன. சில வாகனங்களில் தொகுதி எண்கள் மாற்றப்பட்டிருந்ததால் அவற்றின் உண்மையான அடையாளத்தை கண்டறிவது கடினமாக இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் 12.25 கிலோ கொக்கெயின் மற்றும் 20 துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.